இந்தியாவின் கலாச்சாரத்தைப் போலவே இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் பொருளாதாரமும் வேறுபடும். மொத்த உள்மாநில உற்பத்தியை GSDP வைத்து அந்த மாநிலத்தின் பொருளாதாரத்தையும் நாம் அளவிடலாம். அப்படி அந்த மாநிலத்தின் உள்மாநில உற்பத்தியை வைத்து இந்தியாவின் 7 பணக்கார மாநிலங்கள் என்ன என்பதை காணலாம். மகாராஷ்டிரா இந்தியாவின் பொருளாதார தலைநகரமான மகாராஷ்டிரா இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கிறது. சுமார் 31 லட்சம் கோடி ரூபாய் உள்மாநில உற்பத்தி கொண்டுள்ள இந்த மாநிலம், பல முக்கிய வங்கிகள், பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிறுவனங்கள், பங்கு சந்தைகள் என தனக்குள் வைத்துள்ளது. மேலும் மும்பையிலுள்ள துறைமுகம் அம்மாநிலத்தின் தொழில்நுட்பத்திற்கும் ஏற்றுமதி இறக்குமதிக்கும் மிகவும் உறுதுணையாக இருப்பதால் பொருளாதாரத்தில் தனது ஆதிக்கத்தை செலுத்துகிறது. மேலும் பாலிவுட் தனது பங்கிற்கு பொருளாதாரத்திற்கு துணை நிற்கிறது. தமிழ்நாடு தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் உற்பத்தி துறையை அடித்தளம் அமைத்து பங்காற்றி வருகிறது. தமிழ்நாட்டின் உள்மாநில பொருளாதாரம் மட்டும் சுமார் 20 லட்சம் கோடி ஆகும். இந்த மாநிலத்தின் ஜவுளித்துறை உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் நல்ல சந்தை மதிப்பு கொண்டுள்ளது. மேலும் வாகன உற்பத்தியில் உள்நாடு மற்றும் வெளிநாடு நிறுவனங்கள் உள்ளதால் பொருளாதாரத்தில் கோலோச்சியுள்ளது. இதைதவிர IT துறையும் தமிழ்நாட்டு பொருளாதாரத்தில் முக்கிய பங்கை அளிக்கிறது. குஜராத் சுமார் 20 லட்சம் கோடி உள்நாட்டு உற்பத்தி கொண்டுள்ள குஜராத்தில், அதன் துறைமுகமும் தொழிற்சாலைகளும் முக்கிய பங்காற்றுகிறது. மேலும் சர்தார் சாரோவர் அணை போன்ற அணைகள் அதன் விவசாயிகளுக்கும் கிராமப்புற பொருளாதாரத்திற்கும் முக்கிய பங்காற்றுகிறது. உத்தர பிரதேசம் உத்தர பிரதேச சூழல் விவசாயத்திற்கு உகந்ததாக இருப்பதால், அங்கு அரிசி, கரும்பு, கோதுமை போன்றவை நன்றாக விளையும். இது கிராம பொருளாதாரத்திற்கு உதவினால், IT மற்றும் சேவைத்துறையும் பெரு வளர்ச்சியை கண்டுள்ளது. உத்தர பிரதேசம் சுமார் 19.7 லட்சம் கோடி உள்மாநில பொருளாதாரத்தை கொண்டுள்ளது. கர்நாடகா சுமார் 19.6 லட்சம் கோடி உள்நாட்டு பொருளாதாரம் கொண்டுள்ள கர்நாடகா IT துறையில் கோலோச்சி உள்ளது. இந்தியாவின் சிலிக்கான் வேலி என்று அழைக்கப்படும் பெங்களூரு பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து தனது பொருளாதாரத்தை பலப்படுத்தி கொண்டது. கர்நாடகாவில் தொழில்நுட்ப வளர்ச்சி மட்டுமில்லாமல் உயிரி தொழில்நுட்ப தொழிற்சாலைகளும் பங்களிப்பதால் இந்த மாநிலத்தின் உள்நாட்டு பொருளாதார உற்பத்திக்கு வலு சேர்க்கிறது. மேற்கு வங்கம் கலாச்சாரத்தை மையமாக கொண்டுள்ள மேற்கு வங்கம் சுமார் 13 லட்சம் கோடியை உள்நாட்டு உற்பத்தியாக கொண்டுள்ளது. மாநில தலைநகரான கொல்கத்தா மிக நீண்ட பழமை வாய்ந்த துறைமுகத்தை கொண்டு இன்றும் அதன் பாரம்பரியத்தை விடாது பொருளாதாரத்தில் தனது பங்களிப்பை செய்து வருகிறது. பாரம்பரியத்தையும் அதற்கேற்றவாறு பொருளாதார வேலைகளையும் செய்து தனித்த அடையாளத்துடன் மேற்கு வங்கம் உற்பத்தியை செய்து வருகிறது. ஆந்திர பிரதேசம் ஆந்திர பிரதேசமும் IT துறை மற்றும் உயிரி தொழில்நுட்ப துறையில் கவனம் செலுத்தி அதன் உள்நாட்டு உற்பத்தியை உயர்த்தி வருகிறது. சுமார் 11.3 லட்சம் கோடி ரூபாயை உள்நாட்டு உற்பத்தியாக கொண்டுள்ள ஆந்திர பிரதேசம், அதன் தலைநகரான அமராவதியை அதற்கேற்றவாறு தயார்படுத்திக் கொண்டு வருகிறது. லைக் அண்ட் காமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிக்க நன்றி.